புதுச்சேரி அருகே ஆரோவில்லில் நடைபெற்ற Pongal திருவிழாவில் ஏராளமான வெளிநாட்டினர் பங்கேற்றனர். இதில் பாரம்பரியத்தை பறைசாற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன.
தமிழர்கள் வாழும் அனைத்து இடங்களிலும் Pongal பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரி அருகேயுள்ள சர்வதேச நகரமான ஆரோவில்லில் தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி Pongal கொண்டாடப்பட்டது. இதில் அங்கு வாழும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சார்ந்த வெளிநாட்டினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தின் பண்பாட்டை, நாகரிகத்தை, மரபினை எல்லா நாட்டு மக்களும் உணரும் வண்ணம் இரு மொழிகளில் எடுத்து சொல்லிகிட்ருக்கிறோம். இன்றைக்கு தான் முத முதல்ல இந்த ஆரோவிலினுடைய ஐம்பதாவது ஆண்டை நோக்கி போய் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் முதல் முறையாக இந்த Pongal திருவிழாவை பாரம்பரிய விழாவாக இந்த வளாகத்தில் கொண்டாடிட்டுருக்குறோம்.
கோலாட்டம், தப்பாட்டம் உள்ளிட்ட கலாச்சார நடனங்களும் இசை வாத்தியங்களும் இசைக்கப்பட்டன. அதற்கு தகுந்தாற்போல நடனங்களும் இடம்பெற்றன. மேலும் தமிழரின் பாரம்பரிய விளையாட்டான உரியடித்தல், இளவட்டக்கல் தூக்குதல் போன்ற விளையாட்டுகளும் இடம்பெற்றன. இதில் இளவட்டக்கல் தூக்கும் போட்டியில் பங்கேற்ற வெளிநாட்டினர் மிக எளிதாக இளவட்டக்கல்லை தூக்கி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினர்.
Uh, I'm inspired with Sri Aurobindo and Mother, and I'm first time here, actually sixth time in India, but uh, first time in uh, south of India, in Auroville, and I first uh, time visit this Pongal uh, celebration. Uh, so <laughs> this is very interesting for me. I just come uh, and uh, you drop me in this uh, competition. <laughs> Actually, I don't know what to do. You explain me. I try to leave this um, stone. Uh, it's not so easy because this is not like uh, usually this Olympic weights.
வெளிநாடுகளில் விளையும் காய்கறிகள் அனைத்தையும் தவிர்த்து நமது மண்ணில் விளையக்கூடிய முப்பத்து மூன்று காய்கறிகளை ஒன்றிணைத்து தயாரிக்கப்பட்ட உணவும் பொங்கலுடன் பரிமாறப்பட்டது.
Uh, this it's it's very good. The the the, um, the taste is very unique. I really like all the um, spices and um, yeah, the vegetables. It's very nice.
இதுபோன்ற Pongal விழாவில் பங்கேற்றதன் மூலம் தமிழர்களின் கலாச்சாரத்தை அறிந்து கொள்ள முடிந்ததாக வெளிநாட்டினர் தெரிவித்தனர்.
தமிழர் திருநாளான Pongal திருவிழா இன்று கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தமிழர்கள் மட்டுமல்லாது புதுச்சேரி அருகே உள்ள aarovil நிலையத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டவர்கள் நம்முடைய பாரம்பரியத்தை பண்பாட்டையும் கலந்து தற்போது Pongal கொண்டாடி வருகின்றனர். ஒளிப்பதிவாளர் நடராஜனுடன் விவேக்குமார், நியூஸ் ஒன் தமிழ், pudhucherry.